ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கு வெற்றி மழை நிச்சயம். பொதுவாகவே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகரத்தில் உச்சமடைஞ்சிருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் உங்கள் கை ஓங்கி இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம் உண்டு. ஒரு வகையில் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து குரு பகவான் இருக்கார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சமடைஞ்சு அவருடைய 4ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால மேஷ ராசியில் உள்ளவர்கள் வலுப்பெறக்கூடிய சரியான சந்தர்ப்பம் இது. சரியான முறையில் வெற்றி பெறுவாங்க. வேகம், தைரியம், பலம் நிறைந்த ஒரு காலமாக இது இருக்கும். வெற்றி பெறதுக்கான அனைத்து விதமான பலமும் உங்ககிட்ட இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் அனைத்திலும் வெற்றி நிச்சயம் கைகூடும். அனைத்திலும் முன்னேற்றம், வளர்ச்சி, பொருளாதார மாற்றங்கள் நிச்சயமாக வந்து உண்டுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான 5ஆம் இடமான கடகம் மற்றும் சிம்ம ராசிக்குரிய இடங்களையும் செவ்வாய் 7 மற்றும் 8ஆம் பார்வையால் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றிருக்கிறதுனால இயல்பாகவே வந்து இந்த காலகட்டம் வண்டி வாகனங்கள், இடம், சொத்து சுகம், வீடு வாசல் அமைவதற்கான வாய்ப்பு, அல்லது வீடு மாறுவது, அல்லது வீட்டை புதுப்பிப்பது, இல்லைனா வந்து வீடு கட்டுறதுக்கான பணிகளை துவங்குவது, இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, விவசாயத்தில் நல்ல லாபம் பெறுவது, விவசாயம் நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது. ஒரு வகையில் இந்த காலகட்டம் லாபங்கள் நிறைந்திருக்கும். வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்களை மாற்றி அமைக்கிறது அல்லது புதுப்பிப்பது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிச்சயமாகவே வந்திருக்கு. ஒரு வகையில் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தாயார் மூலமாக அனுகூலமான பலன் உண்டு. அதீத யோகமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வெற்றி பெறக்கூடிய அந்த வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. காதலில் வெற்றி பெறுவது மட்டுமின்றி தொழில் வியாபாரத்தில் நல்ல வெற்றி, குலதெய்வ அருள் கிடைக்கும், முன்னேற்றம் உண்டு. பிள்ளைங்களால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பாங்க. நல்லா உயர்ந்த நிலையை அடைவாங்க. தைரியமாக செயல்படுத்துவது, லாபமின்மை மிகுதியாக இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், பொருளாதார மாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம். நீண்ட நாள் தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் நீங்குவது, நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவது, நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாவது, நீண்ட நாள் தடை நீங்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பல பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்தில் மேஷராசிக்கு நல்லதொரு தீர்வு உண்டு. அனித முன்னேற்றமும் மன மகிழ்ச்சியையும் நிச்சயமாக வந்து பெறுவாங்க. பொருளாதார மாற்றம் மட்டுமின்றி தொடர்புகள் நல்ல விதத்தில் இருக்கும். நல்ல விதமான முன்னேற்றம் உண்டு. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் கடைசியில் வந்து சரி பண்ணிடுவாங்க. ஓரளவுக்கு அவர்களுடைய அந்த படிப்பில் முழு கவனம் செலுத்திடுவாங்க. அது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஒரு வகையில் காதல் வயப்படுறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குரிய சிக்கி தவிப்பது, அல்லது அதன் மூலம் பல கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதுனால கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக மேஷ ராசிக்கு உண்டு. தைரியமாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, விடாது முயற்சி செய்யக்கூடிய ஒரு குணம், வேகம், பலம் பொருந்திய இந்த நிலை நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றியை தன் வசப்படுத்தி தரும். அனைத்திலும் முன்னேற்றம் உண்டு. யோக காலம்னே சொல்லலாம். அதனால் பொருளாதார மாற்றம் மட்டுமின்றி பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு, நல்ல விதத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.